மூத்த பேராசிரியரும் அக்ஸா பள்ளியினுடைய இமாமுமான மௌலானா மௌலவி ஹாஃபில் அல்ஹாஜ் ஏ முகமது பத்ஹுல்லா ரஹீமீ ஹஸ்ரத் அவர்கள் சிற்றுரை நிகழ்த்துவார்கள்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் ஒரு கிருபையினால் முஸ்லிம் சமுதாயத்திற்கு, முஸ்லிம் அல்லாத இந்த சமுதாயத்திற்கு இந்த நாடு எப்படி இருந்த நாடு, யார் கைவசம் இருந்தது, அதை முதல் முதலிலே சுதந்திரம் என்ற வார்த்தையை மொழிந்தது யார், எதற்காக வேண்டி அது மொழியப்பட்டது, ஏன் நாம் அடிமையாக இருக்க வேண்டும் போன்ற விஷயங்களை தெளிவான முறையிலே மக்களுக்கு எடுத்து சொன்னது யார் என்று பார்த்தால் முதல் முதலில் ஆலிம்கள். ஆலிம்கள் மதரசாவிலே ஓதக்கூடிய மாணவர்களுக்கு மத்தியிலே அதனுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தி, இல்லை என்று சொன்னால் இந்த அளவுக்கு சுதந்திரம் வந்திருக்காது, யாருக்குமே என்ன செய்யாது, அறிவே இருக்காது, சிந்திக்கவே மாட்டாங்க. ஏதோ வாழ்ந்தம்பா, நமக்கு மேல யாரோ இருக்கான், ஆங்கிலேயர் இருக்கான், விசால வாழ்ந்துட்டு போவான்னு வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் குரானையும் ஹதீஸையும் படித்த அறிவு ஞானிகள், இமாம்கள், முஃப்திகள், மிகப்பெரிய பேராசிரியர்கள் இந்த மக்களுக்கு அழகான முறையில எடுத்து சொன்னார்கள், நாம் வாழ்வது சரியல்ல, யாருக்கும் நாம் அடிமை அல்ல, ரப்புக்கு மட்டும்தான் நாம் அடிமை என்பதை அந்த மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொன்னார்கள். ஆங்கிலேயர் பாரு, முதல் முதல்ல பார்க்கிறது டார்கெட் பண்றது இமாம்கள், அதற்கு அடுத்து மதரசாக்கள், அதற்கு அடுத்து பள்ளிவாசல்கள். இது போன்ற இடங்களிலே சென்று அங்கே இருக்கக்கூடிய இமாம்களை அடிப்பது, மிரட்டுவது. ஆங்கிலேயர்கள் அந்த காலத்தில் எடுத்து பார்த்தால் இஸ்லாமியர்கள், மௌலவிகள், ஆலிம்கள், மதரசாக்களை டார்கெட் பண்ணி இவ்வளவுதான் முதல்ல நம்மளை காட்டி கொடுக்காங்க. நம்முடைய நாம் இத்தனை வருட காலம் இந்த மக்களை அடிமைப்படுத்தி வாழ்ந்து சுகம் கண்ட இருந்த நம்மளை இந்த இமாம்கள், இந்த மௌலவிகள், இந்த முஃப்திகள், இந்த மதரசாக்கள் தான் காட்டி கொடுக்கிறது என்று பல்வேறு இமாம்களை, பல்வேறு முஃப்திகளை அவர்கள் பல்வேறு விதமான சிந்தனை பண்ணார்கள். எதற்கு பயப்படலையே? ஏன் பயப்படணும்?
நீ யாருப்பா எங்களை வந்து ஆட்சி பண்றதுக்கு என்று அந்த மக்களுக்கு மத்தியிலே அழகான முறையிலே இந்த இந்திய நாட்டின் சுதந்திரத்தை அழகான முறையிலே எடுத்து சொல்லி மக்களை திரட்டி கொண்டு முதல்ல நின்றாங்க. யாரு? இமாம்கள். அதற்கு உறுதுணையாக சிறுவர்கள் முதல் பெண்கள் இருந்து பணக்காரர்கள் இருந்து செல்வர்கள் இருந்து அத்தனை பேர்களும் அவர்களுக்கு பின்னால் பக்கபலமாக இருந்தார்கள். மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்ததின் காரணமாக இன்றைக்கு மக்கள் நிம்மதியான முறையிலே இந்த சுதந்திரத்தை முழுமையான முறையிலே அதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் மூல காரணம் யாரு? இஸ்லாமியர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்காவது ஒரு அளவுக்கு மக்களுக்கு மத்தியில் பரவலாயிடு. ஒரு காலத்துல ஒண்ணுமே கிடையாது. கொடியேற்றமா சாக்லேட்டா யாரையாவது ஒரு 4 பேர் பேசிட்டு போயிடுறது, சாக்லேட் எடுத்துட்டு கொடி எடுத்து கை தட்டிட்டு சாக்லேட் வாங்கிட்டு போயிடுறது, என்னன்னு தெரியாது. இந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில் இஸ்லாமியர்கள் செய்த தியாகத்தை, இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுக்காக வேண்டி பாடுபட்டது, அவர்கள் செல்வத்தை அளித்ததை, எத்தனை இமாம்கள், எத்தனை பெரியவர்கள், எத்தனை நல்ல உள்ளங்கள் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிற்காக வேண்டி தன்னுடைய சொத்து, சுகம், பணத்தை அனைத்தையும் இழந்து மரணித்தார்கள் என்று இன்று மக்களுக்கு மத்தியில் பிரபலமாயிற்று. மேலும் மேலும் அதனுடைய சிறப்புகளை இந்த நாட்டிற்காக வேண்டி இஸ்லாமியர்கள் ஈமான் கொண்ட மக்கள் எந்த அளவுக்கு பாடுபட்டார்கள், பெண்கள் எந்த அளவுக்கு பாடுபட்டார்கள், சிறுவர்கள் எந்த அளவுக்கு பாடுபட்டார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். ஒரு காலத்துல இங்கிலீஷை படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்பா சொல்லணும்? இங்கிலீஷ் படிக்க கூடாது, ஹராம் என்று பத்துவா கொடுத்தாங்க இமாம்கள். ஒரே ஒரு வரி என்ன தெரியுமா? ஆங்கிலேயர் இங்கிலீஷ் பேசுறான், அவன் மொழியை ஏன் நாம் படிக்கணும், படிப்பது ஹராம் என்று சொன்னாங்க. அப்ப எந்த அளவுக்கு வெளி இருக்கும்? வேற யாராவது ஒரு ஆள் சொல்லிருக்கானா இங்கிலீஷை படிக்க கூடாது, அது படிக்க கூடாது, அதை நம்மை அடக்கி ஆளக்கூடிய ஒருவன், அவன் நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் பேசக்கூடிய மொழி, அதை படிப்பது ஹராம் என்று ஒரு காலத்தில் இமாம்கள் முஃப்திகள் பத்வா கொடுத்தாங்க. இன்றைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால நாம் சுதந்திர வாழ்க்கைக்கு பின்னால் இன்றைக்கு அந்த மொழி அவசியமா இருக்கு, படிப்பது மக்களுக்கு தேவையானதாக இருக்கிறது என்று அதற்கு பின்னால் இன்றைக்கு நாம் படிச்சுட்டு இருக்கோம். அப்ப அந்த அளவுக்கு கதர் ஆடை தான் அணியணும். கதர் ஆடை அணியாத மாப்பிள்ளை வீட்டுக்கு இமாம்கள் நிக்காக வரமாட்டாங்க. இதெல்லாம் இந்த நாட்டின் மீது, இந்த இந்தியாவின் மீது நம்முடைய முன்னோர்கள் இஸ்லாமியர்கள் ஈமான் கொண்ட மக்கள் வலுவான இந்த நாட்டை எப்படியாவது நாம் சுதந்திர அடைய செய்ய வேண்டும், எல்லா மக்களும் நிம்மதியான முறையை வாழ வேண்டும் என்று அந்த இமாம்களும் நல்லோர்களும் செல்வந்தர்களும் சிறுவர்களும் பெண்களும் பாடுபட்டு இன்றைக்கு நமக்கு பெற்று தந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய புகழ்ச்சியை, அவர்கள் செய்த தியாகத்தை, அவர்கள் இந்த நாட்டிற்காக வேண்டி செய்த எல்லா விதமான அந்த வாழ்க்கை வழிமுறைகளையும் அவர்கள் செய்த தியாகத்தை இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லி, அவர்கள் இந்த சுதந்திர தினத்திற்காக வேண்டி என்னென்ன பாடுபட்டார்களோ அந்த மக்களுக்கு மத்தியில் நாமும் எடுத்து சொல்லி, நம்முடைய நண்பர்கள் நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கும் அதை எடுத்து சொல்லி, இந்த மக்களுக்கு இந்த உலகத்திற்கு அதை நாம் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். மக்களுக்கு மத்தியில் எடுத்து நாம் அதை சொல்ல வேண்டும். இது போல நிகழ்ச்சிகளை நாம் நடத்துவோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இஸ்லாமியர்கள் செய்த அந்த தியாகத்தை ஒப்புக்கொண்டு அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உயர்தரமான சொர்க்கத்தை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்திய.